Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சண்டே ரொட்டீன் vlog தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தக்காளி தேங்காய் எதுவுமே இல்லாமல் ஒரு மட்டன் குழம்பு ரெசிபி நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஆயில் ரொம்ப கம்மியாக நம்ம ஒரு சிக்கன் பிரியாணியை வீட்டிலே எப்படி செய்யலாங்கிறதையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாட்டர்டே நைட்டே நான் அரைச்சி வச்ச மாவு தான் இது. வாரம் வாரம் நான் சாட்டர்டே இல்லாட்டா சண்டே மாவு அரைச்சி வச்சுருவேன். அப்போ தான் அந்த வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம டென்ஷன் இல்லாமல் அந்த டே போகும். டக்குன்னு நமக்கு மாவு இருந்தால் தான் காலையில் டிஃபன் செய்கிறதுக்கோ இல்லை நைட்டு ஒரு டிஃபன் செய்கிறதுக்கோ ஈஸியாக இருக்கும். அதனால் மாவு வந்து நான் ரொட்டீனாக சாட்டர்டே இல்லாட்டா சண்டே நான் அரைச்சி வச்சுருவேன். அது தீந்துச்சுன்னா ஒரு வெனஸ்டே தேர்ஸ்டேயில் திரும்பவும் நான் அரைச்சி வைப்பேன். மாவு அரைச்சதை அதே பாத்திரத்தில் தான் நான் வைக்க போகிறேன். ஏன்னா இப்போ டைம் இல்லை எடுத்து வச்சு மாற்றுறதுக்கு. இன்றைக்கி நைட்டு இல்லாட்டா அடுத்த நாள் காலையில் இட்லி சுட்டுட்டு அதுக்கப்புறமா நான் பாத்திரத்தை மாற்றிடுவேன். காலையில் எழுந்த உடனே ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணுவேன். அதுக்கப்புறமா இந்த மாவை நான் உடனே வச்சுருவேன். இல்லாட்டா நல்லா புளிக்க ஆரம்பிச்சிரும். இந்த ட்ரிங்க்கு கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம இந்த மாவெல்லாம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வைக்கணுங்க. இல்லாட்டா உள்ளே இருந்தே பொங்க ஆரம்பிச்சிரும். அடுத்தது போட்டு வச்ச ட்ரிங்கை கொஞ்சமாக லெமன் கலந்து ஆளுக்கு அரை கிளாஸ் நாங்கள் குடிச்சிருவோம். லேசான சூடில் நானும் என் ஹஸ்பண்டும் குடிச்சிருவோம். குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் லேட்டாகி தான் எழுந்துப்பாங்க. அதுக்கப்புறமா லேசாக நான் சூடு பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவேன். இப்போ ஒரு உருளைக்கிழங்கு வந்து கெட்டு போகிறது மாதிரி இருந்ததுனால அதையும் தான் இன்றைக்கி நான் சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் அரைச்சி வச்சுருவேன். அதனால் நிறைய இஞ்சி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியில் கூலிங் போகணுங்கிறதுக்காக அதையும் எடுத்து வச்சாச்சு. சமையலுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். காலையில் டிஃபனுக்கு நேற்று நைட்டு பண்ண சிவப்பு அரிசி அவல் உப்புமா இருந்துச்சு. அது கூட நான் பச்சை பயிறு குழம்பு தான் வச்சுருந்தேன். இது ரெண்டும் மிச்சம் வந்ததுனால அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். காலையில் எடுத்து வெளியே வச்சுருந்தேன். அது ஓரளவுக்கு கூலிங் போயிருக்கு. இப்போ இந்த குழம்புக்குள்ளே இந்த உப்புமாவை நான் அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு எல்லோரும் சாப்பிட்ருவோம். ஏன்னா இதை வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா? நேற்று நைட்டு எல்லோரும் சாப்பிடுவாங்கன்னு தான் நான் செஞ்சுருந்தேன். எல்லாருமே நைட்டுனால சாப்பிடலை அதிகமாக. தோசை இட்லி அப்படின்னா கூட காலி ஆயிருங்க. இந்த மாதிரி உப்புமாலாம் நம்ம செய்யும் போது அதிகமாக காலி ஆகாது. அதனால் இதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். சிவப்பு அரிசிலாம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. சிவப்பு அரிசி வாங்கிலாம் நம்ம சமைச்சு சாப்பிட மாட்டோம். அதனால் இந்த மாதிரி உப்புமா மாதிரி செஞ்சு கூட நம்ம சாப்பிட்லாம். இந்த சிவப்பு அரிசி அவல் வருது இல்லையா, அதை பொடிச்சு இந்த மாதிரி உப்புமா செஞ்சு கூட சாப்பிட்லாம். இதை லேசாக சூடு பண்ணிவிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் பவுலில் போட்டு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்ருவாங்க.
காலையில் டிஃபன் முடிஞ்சதுக்கப்புறமா காய்கறி எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இஞ்சியும் கட் பண்ணி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நான் செய்யக்கூடியது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க அரைப்பேன். சண்டேனாலே நம்ம நான்வெஜ் செய்வோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த அரைக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே அரைச்சிப்பேன். அந்த வாரத்துக்கு ஒரு புதன் வியாழக்கிழமை வரைக்கும் தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதுலேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். தண்ணி ஊற்றி தாங்க நான் அரைச்சி வைப்பேன். மூணுலேருந்து நாலு நாளில் அஞ்சு நாள் வரைக்கும் கெட்டே போகாது, நல்லாவே இருக்கும். ஆனால் நாலு நாளே நமக்கு தீந்துடும். ஏன்னா அவ்வளோ நிறைய நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சி வைக்க மாட்டோம் இல்லையா. இந்த சண்டேக்கே உங்களுக்கு பாதி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அது காலி ஆகிடும். நான்வெஜ்ஜுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய போடணும், அப்போ தான் நல்லா ஜீரணமாகும், மணமும் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும் நம்ம செய்கிற ரெசிப்பியில். அதனால் பாதி இதில் காலி ஆயிரும், மிச்சத்தை எல்லாத்தையும் தான் நான் உள்ளே ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிட்டோம் இல்லையா, அதை ஒரு மூடி போட்ட பாத்திரத்தை தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு யூஸ் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் மூடி போட்ட பாத்திரத்துலேயே நான் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறத எடுத்து வச்சுருவேன். இப்போ இதில் தான் நான் வந்து கொஞ்சம் வெங்காயம் போட்டு அரைச்சிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து மட்டன் குழம்பு தான் நான் பண்ண போகிறேன். தக்காளி கொஞ்சம் கம்மி அளவு இருக்கிறதுனால பிரியாணிக்கு மட்டும்தான் அது சரியாக இருக்கும். அதனால் நான் வந்து குழம்புக்கு தேங்காவோ இல்லை தக்காளியோ யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா தேங்காவும் வீட்டில் இல்லை. வெறும் வெங்காயத்தை மட்டுமே வச்சு நான் சூப்பராக ஒரு மட்டன் ரெசிபி செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு போட்டு அது எப்படின்னு பாருங்கள். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து நான் இதில் வந்து அரைக்கிறதுக்கு போட்டிருக்கேன். அது கூடவே பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நான் ஒரு அரை கிலோ சிக்கனும் அரை கிலோ மட்டனும் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நம்ம மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சூப்பராக நம்ம ஒரு குழம்பு பண்ணலாங்க. நான்வெஜ் குழம்புக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு ஒன்றும் கிடையாது. இப்போ இதில் நான் ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் கடலை எண்ணெய் கொஞ்சமாக பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா மிச்சம் வச்சுருக்க வெங்காயத்தையும் நான் இதில் போட்டுக்க போகிறேன். நான் மொத்தமாக பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருப்பேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணியிருப்பேன். ரெண்டு வெங்காயத்தையும் கட் பண்ணிவிட்டு பாதியை வந்து நம்ம அரைச்சிக்கிட்டோம், பாதி வந்து வதக்கிறதுக்கு போட்டிருக்கேன். இப்போ இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் இதில் கலந்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நம்ம அந்த வெங்காயத்தையும் அந்த ஸ்பைசஸையும் போட்டு அரைச்சிக்கணும். பாருங்கள், நான் தண்ணி ஊற்றவே இல்லை, அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி மட்டும்தான். அதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நீங்கள் நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். இப்போ இதையும் இதில் போட்டுக்கலாம். இது எதனால நம்ம அரைச்சி போடுறோன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த குழம்பு கன்சிஸ்டன்சியில் வரும் இந்த மாதிரி அரைச்சி போடும்போது. இப்போ எல்லாத்தையும் நல்லா வலிச்சு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனாலே போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது.
இந்த வெங்காயம் அரைச்சி போடுறதுனால சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கிடும். மட்டனில் நிறைய கொழுப்பு சத்து இருக்கிறதுனால எண்ணெய் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதுக்கு மேலே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருப்பேன். ஏன்னா மட்டனே நல்ல கொழுப்பு, அதனால் அதிகமாக எண்ணெய் சேர்க்காம தான் நான் மேக்ஸிமம் சமையலை நான் வீட்டில் பண்ணுவேன். இப்போ இதில் வந்து பெப்பரை தான் போட்டுக்க போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெப்பரை போட்டு நான் பொடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும் இல்லை. பாருங்கள், அந்த மிளகெல்லாம் கொஞ்சம் நல்லா பொடியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒன்று ரெண்டாக பொடிச்சா கூட போதும். அதுவே இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் எப்போவுமே கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். நம்ம பெப்பரும் போடுறதுனால ஒரு மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள் தான் நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். அடுத்தது தனியாத்தூள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து அந்த குழம்பாக அழகாக கிடைக்கும். இப்போ கரம் மசாலா தூள் நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் உருளைக்கிழங்க கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்குங்க. இப்போ இதில் நம்ம மட்டனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து மஞ்சத்தூள் போடலை. அது எதனாலன்னா நான் மஞ்சத்தூள் போட்டு தான் இதை நான் வந்து கழுவி எடுத்திருக்கேன் மட்டனை. அதுவும் இல்லாமல் நான் மிளகாய் வத்தலும் தனியாவையும் நான் வந்து திரிக்கும் போது மஞ்சள் கட்டி போட்டு தான் திரித்து வச்சுருக்கேன். அதனால் மஞ்சள் தூள் இப்போ போடும்போது ரொம்ப ஓவராக மஞ்சள் இருக்கிறது மாதிரி இருக்கும். நீங்கள் மஞ்சள் கட்டி போட்டு அரைச்சிக்கலன்னா நீங்கள் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட சேர்ந்து வரது மாதிரி இந்த மட்டனையும் உருளைக்கிழங்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட இந்த மட்டன் வந்து நல்லா கலக்கும் போது தான் இந்த மட்டனோட பச்சை ஸ்மெல் உங்களுக்கு இருக்காது. நல்லா சூப்பராக உங்களுக்கு வெந்து வரும்போது மணமாக இருக்கும். அதனால் ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலாவோட கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் அரைச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் நம்ம ஊற்றிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த அந்த மிளகை அப்படியே போட்டுடலாம். இந்த மிளகு போடும்போது தான் இதோட டேஸ்ட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான்வெஜ் செய்கிறதுக்கெலாம் ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க. ரொம்ப ஈஸியாக சூப்பராக ஒரு டூ ஹவர்ஸ்லேயே நம்ம சூப்பராக லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நம்மளும் குழந்தைங்களோட நல்லா சூப்பராக ஸ்பெண்ட் பண்ண முடியும். இதில் கொஞ்சமாக நான் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதி வர்றது வரைக்கும் அப்படியே விட்டுற போகிறேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். மட்டன்லாம் வேகாதுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஈஸியாகவே வெந்துடும். நான் ஒரு அஞ்சு விசில் தான் இதில் விட போகிறேன். சூப்பராகவே இது வெந்துடும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா ஓரளவுக்கு கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டுக்கலாம். அஞ்சு விசில் நம்ம விடும்போது தான் உருளைக்கிழங்கும் குழையாது, உங்களுக்கு மட்டனும் நல்லா வெந்திருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் இது ரெடி ஆயிரும். இது விசில் வரட்டும். அதுக்குள்ளே நான் வந்து பிரியாணிக்கு அரிசி ஊற வைக்க போகிறேன். அரை கிலோ அரிசி தான் நான் எடுத்திருக்கேன், பாசுமதி அரிசி.
இப்போ இதை வந்து நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரமாவது ஊறினாதாங்க கரெக்டாக இருக்கும். நான் இதை கையோட ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்க போகிறேன். கிச்சன்லேயே இருந்துகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சமையல் முடிச்சுட்டு நமக்கு ஒரு டைமிங் தெரியும். அந்த கேப்பில் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சமையல் பண்ணும்போது நமக்கும் டயர்டாக ஆகாது. சமையல் செய்கிற அலுப்பே தெரியாமல் நிறைய நம்ம டிஷ்ஷஸை ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் அரிசியை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன், நல்லா ஊறட்டும். மட்டன் குழம்பு அஞ்சு விசில் வந்ததும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி ஒரு பானையில் அடுப்பில் வச்சுருக்கேன். எப்போவுமே தண்ணியை நாங்கள் சூடு பண்ணி தான் குடிப்போம், அதனால் அதையும் வச்சாச்சு. இப்போ பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கான பாத்திரத்தையும் நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மட்டன் குழம்பு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த குக்கர் எடுத்து வச்சுட்டு அதில் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். எங்கள் வீட்டில் பிரியாணிலாம் வெளியே வாங்குறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். மேக்ஸிமம் நான் வீட்டில் தான் செய்வேன். எல்லாருக்கும் நான் செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எண்ணெயும் கம்மியாக இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இப்போது பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலெண்ணெய், கொஞ்சமாக நல்லெண்ணெய் ரெண்டும் சம அளவு சேர்த்துருக்கேன். ஸ்பூன் கணக்கு சொன்னோன்னா ஒரு நாலு ஸ்பூன் ரெண்டுலேயும் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் நாலு ஸ்பூன், நல்லெண்ணெய் நாலு ஸ்பூன். இப்போ பழைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு என்கிட்ட கொஞ்சம் இருக்குது, அதையும் நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கணும். அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாவும் மட்டும் இதை சேர்த்துக்க போகிறோம். பிரியாணி செய்யும்போது நான் பழைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் தீத்துடுவேன். அப்போ தான் புதுசாக இருக்கிறத நம்ம கொஞ்சம் இதில் சேர்த்துட்டு மிச்சத்தை ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா பிரியாணிக்கு இன்னும் ஜாஸ்தியான இஞ்சி பூண்டு பேஸ்ட் நமக்கு தேவைப்படும். அதனால் அதை தீத்துட்டு அதுக்கப்புறம் மிச்சத்துக்கு புதுசாக அரைச்சதை போட்டுப்பேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சேர்த்துக்கலாம். கல் உப்பே சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு ஸ்பூனுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா நான் வதக்கிக்க போகிறேன். அதுக்கப்புறமா தேவைன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் நம்ம ஃபஸ்ட்டு போடுறதே கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும். தேவைப்பட்ட ஒரு அரை ஸ்பூன் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்ல ப்ரௌன் கலரில் இருக்கும். வெங்காயத்தில் நம்ம எண்ணெயில் பொரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்ம போட்டதில் பாதி வெங்காயமாவது கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கணும். அந்த அளவு வந்ததுக்கப்புறமா நான் இஞ்சி பூண்டு சேர்த்துக்க போகிறேன். இது எல்லாமே பழைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நான் சேர்க்குறது புதுசாக இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது. அதுலேயும் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த ரைஸில் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லா வரும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதங்கணும். இப்போ மிச்சம் இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் உடனே ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த அரைச்சி வச்சுருந்ததை ரொம்ப நேரம் வெளியே வச்சுக்கக்கூடாது. நம்ம யூஸ் பண்ணி முடித்ததும் சீக்கிரமாக நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடுறது நல்லது. அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து தண்ணியும் நல்லா சூடாயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம்.
தக்காளி இந்த அளவு போட்டாலே போதுங்க. ரொம்ப நிறைய தக்காளிலாம் இதுக்கு போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு தக்காளி நார்மல் சைஸ் தான் நான் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் கிடையாது. இதுவுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கினாலே போதும். அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து சிக்கனை போட்டுற போகிறேன். இது கூடவே கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்தாலே போதும். நம்ம சிக்கனோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம தயிர், மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த சிக்கனில் இருக்கிற ராஸ்மெல் எல்லாமே நமக்கு போகும். நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதை ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த தயிர் வச்சுருந்த கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை கூட நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சுக்கணும். அப்போ தான் இந்த தண்ணியை ஊற்றும் போது அந்த பிரியாணி ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு நல்லா கொதிச்சு வந்தால் போதும். சிக்கன் வந்து வேகிறதுக்கு ஒம்போதுலேருந்து பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதிச்சு வரட்டும். க்ளோஸ் பண்ணி இப்போ அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம அரிசி போடணும். தண்ணி அளவு வந்து ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு நீங்கள் அளந்து போட்டுக்குங்க. நீங்கள் ஊற வைக்கும் போதும் சரி, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். இப்போ அரிசியை போட்டுட்டு எனக்கு தண்ணி பத்தாததுனால கொஞ்சமாக நான் தண்ணி மட்டும் அந்த அரிசியை கழுவி அப்படியே ஊற்றிக்க போகிறேன். இப்போ நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த அரிசி குழஞ்சிடும். அதனால் தண்ணி மட்டும் பார்த்து ஊற்றிக்குங்க. அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசியை போட்டுற போகிறோம். இல்லைன்னா நம்ம வந்து சிக்கன் ரொம்ப ஓவர் குக் ஆகி சிக்கன் சாப்பிட்றதுக்கே கிடைக்காது. நல்லா உங்களுக்கு அங்கங்கே பிஞ்சு பிஞ்சு போயிடும் சிக்கன் எல்லாமே. அந்த ஒவ்வொரு சிக்கன் பீஸும் அப்படியே கிடைக்கணுன்னா அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அரிசியை நம்ம போட்டுடலாம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும். அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் நான் இப்போ ஓப்பனே பண்ண போகிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும் பாருங்கள். முக்கால் அளவு வெந்தாலே போதும். இப்போ நம்ம இதை தம் கட்ட போகிறோம். ஒரு முறை நல்லா இதை கலந்து விட்டுட்டு நம்ம தம் கட்டிக்கலாம். நான் யூஸ்வலாக எப்படி தம் கட்டுவேன்னா, இதை ஃபஸ்ட்டு எடுத்துடுவேன். எடுத்து வெளியே வச்சுட்டு இப்போ இந்த அடுப்புக்கு மேலே ஒரு வேஸ்ட்டு தவா, நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க ஒரு இரும்பு தவாவை தான் வச்சுக்க போகிறேன். அதுக்கு மேலே இந்த சிக்கன் பிரியாணி அந்த பாத்திரத்தை அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறமா ஒரு இஞ்சி பூண்டு தட்டுற கல்லை மேலே வச்சுருவேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே தம் கட்டுவேன். நல்லா சூப்பராக வரும். அடுப்பையும் சிம்மில் வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் அடுப்பு சிம்மில் இருந்தாலே போதும். இது சிம்மில் இருக்கிற நேரத்தில் நான் வந்து முட்டை வேக வச்சுருந்தேன், அதையும் உரித்து எடுத்துக்க போகிறேன். பிரியாணினாலே முட்டை ரைத்தா இல்லாமல் இருக்காது. அப்போ தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அதனால் எப்போவுமே நான் பிரியாணி பண்ணும்போது முட்டையும் அவிச்சிருவேன். மட்டன் குழம்பு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம இதில் தக்காளியும் போடலை, தேங்காவும் போடலை. எந்த அளவுக்கு குழம்பு திக்காக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் குழம்பு நல்லா திக்காக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் இந்த முட்டையை போட்டு நான் கலந்து விட்டுக்க போகிறேன். பத்து நிமிஷம் நல்லா தம் கட்டுனாலே போதுங்க, இந்த பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ண போகிறேன். பாருங்கள், தம் கட்டின பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா உடச்சி விட்டுக்கலாம். ரொம்ப பொறுமையாக கிளறணும், அப்போ தான் அந்த அரிசி வந்து உடையாமல் இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பரான சிக்கன் பிரியாணி. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே தான் இது இருக்கும். நம்ம கடையில் வாங்குற டேஸ்ட்லேயே அரிசியும் நீள நீளமாக சூப்பராக வந்திருக்கு. அதே நேரத்தில் ஆயிலும் உங்களுக்கு அந்தளவுக்கு நிறைய இருக்காது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். சிக்கனில் நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக சிக்கன் வெந்திருக்கு. அதே மாதிரி க சிக்கனில் நல்லா குழையலை, கரெக்டான பதத்தில் இது வந்திருக்கு. இந்த சிக்கன் பிரியாணியும் இந்த மட்டன் குழம்பும் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரைத்தாவும் ரெடி பண்ணியாச்சு. லஞ்சு முடிச்சதுக்கப்புறமா குழம்பு கண்டிப்பாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி குழம்பு செய்யும் போது நைட்டுக்கும் சேர்த்து டிஃபனுக்கு நான் செஞ்சுருவேன். நைட்டு தோசை இட்லி ஏதாவது தான் செய்யணும். ஆக்சுவலாக நான் அப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நைட்டு வந்து இடியாப்பம் என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் இடியாப்பத்துக்கு மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்றலான்னு நைட்டு இப்படி சாப்பிட்டுட்டோம். இதில் நிறைய மட்டன் பீசஸும் இருக்குது. ஏன்னா மத்தியானம் நாங்கள் அந்தளவுக்கு நிறைய எடுத்துக்கல. ஏன்னா சிக்கன் இருக்கிறதுனால மட்டன் சும்மா ஒவ்வொரு பீஸ் மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இப்போ இடியாப்பமும் மட்டன் குழம்பும் ரொம்ப அடிப்பொலி டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த vlog உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிக்கன் பிரியாணி, மட்டன் குழம்பு, இதில் உங்களுக்கு எந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.